ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான கருப்பு சுண்டல் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. சப்பாத்தி, பூரி, சாதம், இட்லி, தோசை, பரோட்டான்னு எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிட செம்ம ருசியாக இருக்கும். அரைச்சி விட்ட இந்த கருப்பு சுண்டல் குழம்ப ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. மூணு நேரத்துக்கும் இந்த குழம்பையே வச்சு சாப்பிடுவாங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கறி குழம்பு டேஸ்ட்டில் இருக்குங்க. இப்போ இந்த டேஸ்டியான கருப்பு சுண்டல் குழம்பை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு சுண்டக்கல்லையை எட்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேன். ஒரு நைட் ஃபுல்லாக ஊறிச்சுன்னா சுண்டல் நல்லா சாஃப்டாக வெந்து கிடைக்கும். மசாலா அரைக்கிறக்காக பேன்ல ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் குருமிளகு சேர்த்துக்கலாங்க. நல்லா ஃப்ரை ஆன உடனே ஒரு கை அளவு சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இருபதுல இருந்து இருபத்தஞ்சு பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு இன்ச் இஞ்சி ஆட் பண்ணிக்கலாங்க. அஞ்சாறு வரமிளகா சேர்த்துக்கலாம். உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க மிளகா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகணும், அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி விதை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி விதையை சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆயிருச்சு. இதோடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் கட் பண்ண தேங்காவை சேர்த்துக்கலாங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தேங்காவோட வாசம் வர மாதிரி நல்லா வதக்கிட்டு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்க, மஞ்சள் பொடியையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். இந்த அளவுக்கு நம்ம சேர்த்துருக்கிற வெங்காயம், தேங்காய், பூண்டெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. சூடாக இருக்கும் போதே நம்ம மிக்சியில் சேர்த்து அரைச்சோன்னா நல்லா நைஸாக அரைச்சிடலாம். ஏன்னா நம்ம மல்லி விதை சேர்த்துருக்கோனால நல்லா நைஸாக சீக்கிரம் அரைபட்டுரும். வறுத்த மசாலா எல்லாத்தையுமே மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டேன். இதோடவே ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி பழத்தை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். தேவைப்பட்டுச்சுன்னா தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம மசாலா பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இது இருக்கட்டும். குக்கர்ல ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். நம்ம ஒன் பாட் ரெசிபியா குக்கர்லயே கடலை குழம்ப ரெடி பண்ணிக்கலாங்க. சின்னதா ரெண்டு துண்டு பட்டை, அஞ்சு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு பிரியாணி இலைய கிள்ளி வச்சிருக்கேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு கல்பாசி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. அரை பெரிய வெங்காயத்தை பொடியா நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுருவோம். நல்லா வதக்கிட்டு இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலா பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கலந்து விட்டுக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு நிமிஷம் போல் நல்லா கலந்து விடுங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோடவே நம்ம ஊற வச்சிருக்கிற சுண்டலை சேர்த்துக்கலாங்க. ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்சி ஜார் அலசி நான் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கிறேங்க. நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளோதான். நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டு இறக்கிக்கலாம். நான் ஒரு அஞ்சு விசில் விட்டு இறக்கிட்டேன். வீடே கம கமன்னு வாசத்தோட சூப்பரான நம்மளோட கருப்பு சுண்டல் குழம்பு செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. குக்கர் ஓப்பன் பண்ணும் போதே செம வாசமாக இருக்கும். அவ்வளோதான். கடைசியாக மல்லித்தலை சேர்த்துக்கிறேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எண்ணெய் எல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. செம டேஸ்டியான இந்த சுண்டல் குழம்பை நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இன்னும் கூட எக்ஸ்ட்ராவாக தண்ணி சேர்த்து குழம்ப கொஞ்சம் தண்ணியாக கூட வச்சுக்கலாம். ரொம்பவே டேஸ்டியான இந்த சுண்டல் குழம்பை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி, பரோட்டான்னு எல்லாத்தோடையுமே பர்ஃபெக்டாக இருக்குங்க. செம டேஸ்டியான இந்த கறி குழம்பையே மிஞ்சுற அளவுக்கான சுண்டல் குழம்பை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.